வணக்கம். என்னோட பெயர் வந்து முழு பெயர் வந்து சிவமணி ஆறுமுகம். என்னோட வயசு வந்து அறுபத்தி நாலு வயசு இப்போக்கி. கடந்த கொஞ்ச நாளாக இந்த மே மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து இதுவரையிலும் சிக்கன் குனியா வந்து வருத்தம், கால் ரெண்டு வீக்கம், நடக்க முடியாது, அப்படியான சூழ்நிலை எனக்கு இருந்துச்சு. அதுக்கு முன்கூட்டி ஒரு ஆறு ஏழு வருஷம் அளவில் வெரி கொஸ் வெரி கொஸ் வந்து சரியான அது ஒரு பெயின்ஸ் அதிகமாக இருந்துச்சு. கால் வீக்கம் எடுத்து போயிருந்துச்சு, நடக்க முடியாது. அப்படி இருக்கையில தான் அந்த சிக்கன் குனியா வந்துச்சு. அப்போ அந்த சிக்கன் குனியா வந்த பிறகு அதிக அளவு நடக்க முடியாமல் கால் பாதம் அடிப்பகுதியும் வீங்கி மேல் பகுதியும் வீங்கி இரு பகுதியும் வீங்கி அளவுக்கு அதிகமான வருத்தத்தில் நான் இப்படி கஷ்டப்பட்டு இருக்கும்போதே, இப்படி படுத்திருக்கும் போதே சில நேரம் ஃபேஸ்புக்குகளை பார்க்குறேன். அதில் வந்தது தான் அந்த பிரண்டை ஒயில், yuvarani ankadi பிரண்டை ஒயில். அதை நான் பார்த்து நானே அவங்களுக்கு அதை மெசேஜ் வாட்ஸ்அப்பில் போட்டு அவங்களோட கதைச்சி அந்த ஒயில் நான் எடுத்து இப்போ ஒரு இருபது நாள், இன்றையோட இருபது நாள் தான் ஆகுது. நான் இருபது நாள் பூசும்போது நூற்றுக்கு ஒரு எழுபது சதவீதம் உண்மையிலேயே ரொம்பவுமே நல்லாவே இருக்குது. இந்த ஒயில் தயார் பண்ணி மற்றவங்களோட சுகத்துக்காக பாடுபடுற உங்களுக்கு உண்மையிலேயே சரியான கோடி கோடி நன்றி. ஏன்னு கேட்டால் இதை பெற்றவங்க யார் யார் வாங்குறாங்களோ அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு சொல்லி அதை அதை தயார் பண்ணி தர்ற நீங்கள் அதை விட நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி நான் உண்மையிலேயே நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன்.